ச்சுங்க அதை இந்த நேரத்தில் இங்கே பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன் பீகார்லேருந்து ஒரு குடும்பம் வேலை தேடி வந்திருக்காங்க ஒரு கணவன் மனைவி ஒரு சின்ன குழந்தை அவர்களை வந்து அடையாரில் இருக்கின்ற நான்கு கயவர்கள் அந்த பெண்ணை வந்து தவறாக பாலியல் பலாத்காரம் செய்து அந்த பெண் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அவரையும் அவருடைய கணவரையும் கம்பியால் தாக்கி கொலை செஞ்சுருக்காங்க அந்த குழந்தை அழுதுனால அந்த குழந்தையும் செவுத்தில் அடித்து கொண்டிருக்காங்கன்ற செய்தி கேட்குறப்போ நம்மெல்லாம் மனிததார மனித இனத்தை சேர்ந்தவர்களா அவங்கெல்லாம் அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுதுங்க பீகார்லேருந்து எதுக்கு வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு பிழைப்பை தேடி வந்த ஒரு குடும்பம் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுந்தான் நம்ம வந்து தமிழ்நாடு பெயர் பெற்று ஆனால் இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையை பார்க்கும் பொழுது மிக மிக ஒரு அச்சுறுத்தலாகவும் பயமுறுத்தலாகவும் இது மிக மிக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன் அந்த தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உச்சபட்ச தண்டனையாக மரண தண்டனையை வழங்க வேண்டும் என்பதை தேமுதிக சார்பாக கேப்டன் சார்பாக இந்த நேரத்தில் என்னுடைய கருத்துக்களை நான் ஸ்ட்ராங்காக பதிய வைக்கிறேன் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குடைய சீர்கேடு இல்லை சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தான் எங்கள் பக்கம் டாஸ்மாக் க கஞ்சா அப்புறம் கள்ளச்சாரம் எல்லாமே இருக்குது இது நான் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வர்றது தான் நேற்று நடந்த விஷயம் மிக மிக மனித இனத்திற்கே ஒரு அவமானத்தையும் தலைகுனிவையும் ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம் உறுதியாக அந்த தண்டனைக்குரியவர்களை தூக்கு தண்டனை போடணும் சொல்லி தேமுதிக சார்பாக நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடக்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் தமிழக அரசு அவர்களை அழைத்து பேசி அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை ஏற்படுத்தி அவர்களுடைய நீண்ட நாள் போராட்டம் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து பல மாதங்களாக அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க அதற்கு நிச்சயம் தமிழக அரசு அவங்க கேட்குறதை கொடுத்து அந்த போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தணும் என்கின்ற எங்கள் கோரிக்கையும் முதல்ல மக்களுக்கு கோரிக்கையை நான் சொல்கிறேங்க இப்போ நீங்கள் கேட்டீங்க மக்களிடையே எப்படி வரவேற்பு இருக்குன்னு தமிழ்நாடு முழுக்க நாங்கள் செல்லும் அனைத்து இடங்களிலும் மக்களுடைய வரவேற்பு மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய உற்சாகத்தோடு பொதுமக்களும் கழகத்தினரும் இணைந்து வரவேற்பு கொடுத்து மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அதே மாதிரி ரெண்டாயிரத்து இருபத்தாறு உங்களுடைய நிலைப்பாடு என்ன கூட்டணி நிலைப்பாடு என்னன்னு நீங்கள் கேள்வி கேட்டுங்க அதற்கும் நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கிறேன் உரிய நேரம் வரும்போது அதற்கான தெளிவான அறிவிப்பு தலைமை கழகம் உங்களுக்கு அறிவிக்கும் அதனால் நிச்சயமாக குறித்த நேரத்தில் உங்களுக்கு அந்த அறிவிப்பு வரும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறாங்க ஏன்னா சொல்லுங்கள் தேமுதிக வந்து தனி இதுல வந்து தேசிய கட்சியோட கூட்டணியில போகுமா இல்ல அப்படின்னா இது மாநில திராவிட கட்சிகளோட இணைஞ்சிட்டு எங்களுக்கு எல்லா கட்சியும் தோழமை கட்சிகள் தாங்க இன்றைக்கு வரைக்கும் அனைவரும் தோழமையோட பழகுறாங்க ஆனால் கூட்டணி என்பது கழகம் அத்தனை தொண்டர்கள் நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் விரும்புகின்ற ஒரு கூட்டணியை தான் நம்ம அமைக்க முடியும் அந்த வகையில் இன்னும் நிறைய டைம் இருக்குங்க மார்ச்ல தாங்க டேட்டே டிக்ளேர் பண்ண போறாங்க எலெக்ஷன் டேட்டு ஸோ அது இந்த மந்த் எண்டு தான் ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டே வெளியிட போகிறாங்க ஸோ நமக்கு டைம் நிறைய இருக்குங்க ஃபெப்ரவரி மாதம் முழுவதும் இருக்குது அதனால் உரிய நேரத்தில் அத்தனை பேரையும் எங்கள் மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளை அழைத்து பேசி உரிய நேரத்தில் நல்ல முடிவை மக்களுக்கும் நாட்டுக்கும் கழகத்திற்கும் நன்மை பயிர்க்கும் ஒரு தெளிவான முடிவை தலைமை கழகத்திலிருந்து நாங்கள் அறிவிப்போம் என்பதை இப்போ சொல்றீங்களுக்கு அழைப்பு கொடுத்தா நீங்கள் என்ன எல்லாருமே எங்கள் தோழமை கட்சி நான் சொல்லிட்டேன் இல்லையா இல்லை ஒரு ஒருத்தர நான் தனித்தனியாக சொல்ல வேண்டியது கிடையாது எல்லாருமே தோழமை தான் ஆனால் எங்கள் கட்சிக்கும் எதிர்காலத்திற்கு எது பயன் அளிக்குமோ அதுதான் நாங்கள் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை வந்து முதல்வர்கள் வலியுறுத்திருக்கீங்களா இது வந்து வலியுறுத்தி வந்து தேமுதிக சார்பாக என்னென்ன கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு கொள்கை ரீதியா இந்த கட்சி கூட நான் கண்டிப்பா கூட்டணி போக மாட்டோம்னு ஏதாவது ஒரு விஷயம் நான் என்ன சொல்றேங்க தொடர்ந்து தமிழக அரசுக்கு நம்ம வந்து அறிக்கைகள் மூலம் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் மூலம் மக்கள் பிரச்சனைக்காக நம்ம குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம் எங்கேயுமே எந்த ஒரு பிரச்சனைக்கும் நம்ம வந்து தலையிடலை என்று சொல்லவே முடியாது அந்த வகையில் சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்தணும்னு தொடர்ந்து இந்த பல வருஷமாக நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது அதனால் யார் கூட்டணின்றது கேக்குறீங்க நிச்சயம் உரிய நேரத்தில் எங்கள் கழகம் விரும்புபவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்போம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அவங்க கூட்டணி சார்பா நடந்த அது அதனால வந்து அவங்க கட்சி ரீதியாகவும் அப்ப கூட்டணியில இருந்தவங்களே அழைத்து பேசி அவங்க பொதுக்கூட்டம் நடத்தி இருக்காங்க வருங்காலத்துல எப்படி இருக்கு அது நம்ம சொல்ல முடியாது ஏன்னா கூட்டணிக்கு போகணும் விரும்புபவர்களும் கூட்டணிக்கு அழைப்பவர்களும் தான் இதற்கான பதில் சொல்லணும் அதில் எங்களுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரைட் கனெக்ஷன் இல்லாததுனால அதை பத்தி நான் கருத்து சொன்னால் அது சரியா இருக்காது உங்களுக்கு திராவிட கட்சிகள் இதுவரை அழைப்பு வந்துருக்கோம் இல்லை சொல்லிட்டே ஒரே லைன்ல எல்லாருமே எங்களுக்கு தோழமை கட்சிகள் தான் அனைவருமே தோழமை தான் கேப்டனுடைய குரு பூஜைக்கு நீங்க பாத்தீங்களா எல்லா கட்சியுமே வந்தாங்களா அதுதான் அனைவரும் தோழமை கட்சிக்கும் எதிர்காலத்துக்கும் எது நல்லதும் அந்த முடிவை இருந்தாலும் எத்தனை பேர் போட்டிடுறாங்களோ அத்தனை முனை போட்டி அதுல மாற்று கருத்து இல்லை ஆனா மக்கள் யாரை தேர்ந்தெடுத்து யாருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கறாங்க அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகள் தான் சொல்வாங்க மக்கள் தீர்ப்பே தான் மகேசன் தீர்ப்பு நம்ம இப்ப இப்ப சொல்ல முடியாது தெரிஞ்ச போட்டி எந்த போட்டி இருந்தாலும் மக்கள் தான் இறுதி எஜமானர்கள் கொடுமையான இருக்குங்க